யூஸ்வலாகவே அப்படிதானங்க. சிலர் நமக்கு விரோதமா பேசும்போது ஒருத்தங்க நமக்கு ஃபேவரா நிக்கிறாங்கன்னா நம்ம நம்ம அறியாம அவங்கள அவங்கள தான் ஒட்டியிருப்போம், அவங்க கிட்ட தான் பேசுவோம், அவங்க கிட்ட தான் பழகுவோம். ஆனா பவுல் சொல்றார், நான் ஒருவனை மாம்சத்தின்படி அறியேன். மாம்சத்தின்படி அறிந்திருந்தா இந்த நாலு குரூப்ல ஒரு குரூப்ல பவுல் போய் இருப்பார். அந்த குரூப்ல இருந்து மத்த மூணு குரூப்புக்கு கல்லறிவார். இன்னைக்கு நம்ம நிறைய பேர் இப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறோம். நமக்கு யார் சப்போர்ட், நமக்கு யார் ஃபேவரா பேசுறாங்க, அந்த அவங்க கூட இருந்துட்டு மத்தவங்களை கல்லறியும். பவுல் சொல்றாரு, அந்த கூட்டத்தை பார்த்து பவுல் அவங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான்னு கேட்டார். என்ன கேள்விங்க! ஏ, பவுல் அறையப்பட்டான். ஆமென். இங்க பாரு, பவுலுக்கு நடுற வேலையை கொடுத்திருக்கிறார். பவுல் நடுற. அப்பல்லோக்கு நீர் பாய்ச்சுற வேலையை கொடுக்கிறார். அப்பல்லோ நீர் பாய்ச்சுறான். ஒரு விஷயம் தெரியுமா? நடுகிறவனால ஒண்ணும் கிடையாது. ஒரு புது சிருஷ்டியினுடைய சிந்தை என்ன தெரியுமா? I am nothing, Jesus is everything. அவ்வளவுதான்.